தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
Taste Daily. Taste the Daily.
வாழ்க்கையில நம்ம வந்து வெற்றி பெறணும், இல்ல இந்த வாழ்க்கைக்கு ஏதாவது குறியீடு, முக்கியமான குறியீடுகள் அப்படின்னா என்னங்க ஐயா?
சாப்பிட்ற அந்த உணவுல அந்த சாப்பிடும்போது, சமைச்சு சாப்பிட போகும்போது அந்த வெஜிடபிள் ராவாக வைக்கும் போகும்போது இதுக்கு அதுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஏன்னா இந்த வெண்டைக்காய் சமைச்சாச்சு, ஆனால் பச்சையாக வைக்கும்போது அது கனெக்டிவிட்டி. அதில் எதனா அந்த மாதிரி ராவாக வைக்கும் போகும்போது உள்ளுக்குள்ளே சொத்தையாக இருக்குது, இல்லை அப்படி தேவையில்லாத எதனா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னா அது ஃபுல்லாக சக் பண்ணிடும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்லா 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 நீட்டாக உள்ளே போகும், சாப்பிட்லாம். அதனால் ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காய்கறி நம்ம பயன்படுத்தலாமா வேண்டாமான்னாக்கா உண்டு,
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா அது எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும்னா பயன்படுத்துறதுன்ற கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா?
பயன்படுத்தக்கூடாது தான். பத்திரமா போகணும், பத்திரமா வரணும். என்ன செய்யலாம்? அதுக்கு ஒரு குறியீடு இருக்குது. என்ன குறியீடு அப்படின்னாக்கா ஒரு நீல கலரில், அது நீல கலரில் கிளாத்தாகவும் இருக்கலாம், கிளாத்தே இல்லை நேவி ப்ளூ இருந்தாலும் சரி, நல்லா டார்க்கு ப்ளூவாக இருக்கணும். ஒரு பேப்பர், ஒரு அட்டை எடுத்துக்கோங்க, ரெண்டு பக்கமும் ஒட்டிட்டு அதை அப்படியே பேப்பராக கூட ஒட்டிடலாம் ப்ளூ கலரில். பாக்கெட்டில் ஒரு உங்கள் மொபைல் சைஸ் மொபைல் பாக்கெட்டில் வச்சுக்கிறீங்களா, அதுக்கு ஈக்குவலாக இதையும் வச்சுக்கிறீங்க பேப்பரை. கடல் இருக்குன்னாக்கா மேலே தான் போகும். அப்போ கடல் மேலே போகுதுனாக்கா கடல் தண்ணியும் நீளும் வானமும் நீளும், ரெண்டு இடத்துல நீளத்தில் நடுவில் ஃப்ளைட்டு போகுது. இதுக்கு ரெண்டும் மெர்ஜி ஆகிறதுக்கு ப்ளூ கலர் உங்கள் பாக்கெட்டில் அவ்வளோ பேர் பாக்கெட்டில் இருந்துச்சுனாக்கா, நாங்கள் காரில் போகணுமே அப்படின்னாக்கா அதே மாதிரி அதே பேட்டர்னில் ஒயிட் ப்ளூ ரெண்டு சைடில் ஒயிட் அண்ட் ஒயிட் பத்திரமா எடுத்துகிட்டு பாக்கெட்டில் அதேமாதிரி வச்சுக்கிறேங்க. ஒரு மொபைல் சைஸில் ஒயிட்டு ஏன் வைக்கணும்? சிவன் கிட்டேருந்து வரும்போது அது சொர்க்கம் தானே. சோறு கண்டம் பார்த்தோம், அன்னாபிஷேகத்தை பார்த்தோம், இப்போ சாப்பிட்றோம். சோறு கண்ட இடம் சொர்க்கம் தான்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட பல விஷயங்களை நம்ம numerology சார்ந்து, அதையும் கடந்து வாழ்வியல் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து நிறைய கேள்விகளை கேட்டு நிறைய பலாபலன்களை பெற்றுக்கொள்ள போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
வாழ்க்கையில நம்ம வந்து வெற்றி பெறணும், இல்லை இந்த வாழ்க்கைக்கு ஏதாவது குறியீடு, முக்கியமான குறியீடுகள் அப்படின்னா என்னங்க ஐயா?
உணவு நம்ம அருந்துறோம். அந்த காலத்தில் வந்துட்டு நிறைய பழக்க வழக்கங்கள்லாம் வந்துட்டு ப்ராக்டிக்கலாகவும் நேச்சுரலாகவும் கரெக்டாக இருக்கும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அதை நம்ம மறந்து போயிட்டுட்டு நாகரிகங்கிற பேரில் அதை மறந்துடுறோம், விட்டுடுறோம். திருப்பி சில விஷயத்தெல்லாம் திருப்பி அதை ஒன்று ரெண்டு அதை திருப்பி மாடிஃபை பண்ணி ரிஃபைனரி பண்ணி திருப்பி நம்ம கொண்டு வரோம். அது காலப்போக்கில் மாற தான் செய்யும். ஆனால் இதில் நம்ம உணவு சாப்பிட்றோம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி சமைக்கிறோம். சமைக்கிறதுக்கு போகும்போது இப்போ ஒரு சாம்பார் வைக்கிறோம், ஒரு கூட்டு வைக்கிறோம், ஒரு பொரியல் வைக்கிறோம். எல்லா காய்கறியும் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒரு சாம்பார் எடுத்தால் வெண்டைக்காய் போடுவோம், முருங்கைக்காய், இப்படி சாம்பாருக்கு என்னென்ன ஐட்டங்கள் போடுறாங்களோ, அப்புறமா வேறு எதனா நம்ம சாப்பிட்றதுக்கு சைட்ஸுக்கு எதனா செய்கிறோம், என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டோம். எத்தனை பொருளை வெஜிடபிளில் பண்ணுறீங்களோ அவ்வளோத்தையும் அப்படியே ஒரு பிளேட்டில் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிடும்போது ஒரு பிளேட்டில் அப்படியே ராவாகவும் வச்சிடணும். பச்சை ராவான்னா பச்சையாகவும் வச்சிடணும். வெண்டைக்காய்னாக்கா வெண்டைக்காவை சமைச்சிட்டிங்க, குழம்பு வச்சுட்டிங்க, அதே வெண்டைக்காவை வைக்கணும். ஒன்று ஒன்று வச்சா போதும். எத்தனை சாப்பிட்றோம், அது எதுக்கு வைக்கணும்? அதை தான் நம்ம செஞ்சிட்டுமே சமைச்சிட்டுமே சாப்பிட வேண்டியது தானே. நம்ம சமைக்கும் போகும்போது நம்மளை அறியாமல் சில இப்போ கத்திரிக்காய் இருக்குது, கத்திரிக்காய்க்குள்ளே நம்மளுக்கு தெரியாமலே உள்ள சொத்தை இருக்கும். சொத்தை இருந்துச்சுன்னாவே அது நல்லது இல்லை தான் அர்த்தம். ஏன்னா சில நேரத்தில் சொத்தை இருக்கும், அதுக்குள்ளே புழு இருக்கும், வாம்பு இருக்கும், அது நம்மளை அறியாமல் இருக்கும். மேக்ஸிமம் லேடிஸுங்க அதை கேர்ஃபுல்லாக தான் பார்ப்பாங்க. சில பேர் அந்த கத்திரிக்காய் வேண்டான்னு போட்டுருவாங்க, சில பேர் அதை வரைக்கும் கட் பண்ணி திருப்பி சாப்பிடுவாங்க. அதுவும் கத்திரிக்காய் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிருக்கும். அது அவங்க மனசை பொறுத்து இருக்குது. இதை நம்ம சாப்பிடும்போது உடல் ரீதியாக தொந்தரவு கொடுக்குமானா ஏன் கொடுக்காது, கொடுக்கத்தான் செய்யும். இப்படி நிறைய வெஜிடபிள்ஸில் இருக்கும். அடுத்து அந்த நம்ம சாப்பிட்ற அந்த உணவுல அந்த சாப்பிடும்போது சமைச்சு சாப்பிடும்போது அந்த வெஜிடபிள் ராவாக வைக்கும் போகும்போது இதுக்கு அதுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஏன்னா இந்த வெண்டைக்காய் சமைச்சாச்சு, ஆனால் பச்சையாக வைக்கும்போது அது கனெக்டிவிட்டி. அதில் எதனா அந்த மாதிரி ராவாக வைக்கும் போகும்போது உள்ளுக்குள்ளே சொத்தையாக இருக்குது, இல்லை அப்படி தேவையில்லாத எதனா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்துன்னா அது ஃபுல்லாக சக் பண்ணிடும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்லா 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 நீட்டாக உள்ளே போகும், சாப்பிட்லாம். அதனால் ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காய்கறி நம்ம பயன்படுத்தலாமா வேண்டாமான்னாக்கா உண்டு,
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா அது எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும்னா பயன்படுத்துறதுன்ற கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா?
பயன்படுத்தக்கூடாது தான். அதுலேயும் நாம் என்னங்க அப்படியே வச்சோம் அப்படியே செஞ்சோம் அது அப்படியே தான் இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. இதனுடைய நெகட்டிவிட்டி எனர்ஜியை அது சக் பண்ணும்போது உள்ளே இழுக்கும் போகும்போது அதனுடைய கலர் மாறிடும். இப்போ உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கு செஞ்சிட்டோம், சரியாக இல்லாத உருளைக்கிழங்கு நம்ம செஞ்சு சமைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த உருளைக்கிழங்கு இங்கே மேலே ராவாக வைக்கிற உருளைக்கிழங்கு அது வேறு மாதிரி பங்கிள்ஸ் ஆகும், ஏதோ ஒரு வித்தியாசத்தை காட்டும். அப்போ நெகட்டிவ் எனர்ஜிலாம் அதுக்குள்ளே இறங்கிருச்சு. அப்போ நீங்கள் மேக்ஸிமம் சாப்பிடாதீங்க, அவ்வளோதான் த்ரோ பண்ணிட வேண்டியதுதான்.
அது என்ன பண்ணணும்?
ஒருவேளை செடி கிடி குடிக்கிறதுன்னு வச்சுக்கிறீங்க, அதுக்கு ஒன்றும் பண்ணாது, எடுத்து போட்டுற வேண்டியது தான். அப்போ அதுங்களுக்கு அதான் உரம். செடி கொடிக்கெல்லாம் வந்துட்டு வீட்டில் செடி வச்சுருப்பீங்க, மரம் வச்சுருக்கீங்கன்னாக்கா எல்லாம் கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு ஊற வச்சுட்டு அதை வந்து அதில் விட்டுட்டாக்கா அதுதான் உரம் அதுங்களுக்கு. இந்த குறியீடு வந்து அந்த காலத்தில் இருந்தது, காலப்போக்கில் நாலு போக்கில் அது மாறி போயிடுச்சு. ஸோ இப்போவும் இந்த மாதிரி எல்லோரும் சாப்பிடும்போது டைனிங் டேபிளுக்கு முன்னாடி அப்படியே வச்சுருங்க.
இப்போ நீங்க வந்து வெஜிடேரியன் நம்ம சமைக்கிறப்போ இந்த மாதிரி சொல்லிட்டீங்க. இதே போல நான்வெஜ் எல்லாமே சமைப்போம் இல்லையா? இப்போ ஆடு கோழி எல்லாத்தையும் இப்படி வைக்க முடியாது இல்லைங்கய்யா? அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதுக்கு அது பொருந்தாது, அது வெஜிடேரியனுக்கு தான் பொருந்தும். ஏன்னா அப்படி பார்த்தா இதுக்கும் அது உயிர் இருக்குது, இதுக்கு மட்டும் என்ன இருக்குது அப்படிலாம் கூட கேட்கலாம். அப்படி கிடையாது. அதுக்கு உயிர் இருக்கும், வெஜிடபிள்ஸுக்கு உயிர் ஓட்டம் இருக்கும். அது உயிர் ஓட்டம் இருக்கிறதுனால தானே வளருது. ஒரு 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 செடியோ ஒரு பூவோ அதெல்லாம் உயிர் ஓட்டம் இருக்கும், அதெல்லாம் உயிர் ஓட்டம் உள்ளது.
ஆடுக்கு அதுக்கெல்லாம் வந்து அதுக்கு பொருந்தாது அதுக்கு. அப்போ அதில் எதனா வந்துருச்சா, அது இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட மாட்டோம். அது நமக்கு தெரியும். அதில் நீங்கள் சமைக்கும்போது கண்டுபிடிச்சிருவீங்க. வெள்ளாடும் செம்பரி ஆடுக்கு சமைக்கும்போது தெரிஞ்சிடும், சாப்பிடும்போது தெரிஞ்சிடும். அதனால் அது தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி கோழி செய்கிறீங்கனாலும் அதில் அந்த டேஸ்ட்டு டிஃப்ரென்ஷியேட் காமிச்சு கொடுத்துரும். அடுத்த செகண்ட் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு இருந்தாலும் அதுக்கு அது பொருந்தாது, வெஜிடபிளுக்கு தான் பொருந்தும். ஏன்னா அது உயிரோடு நம்ம பார்க்குறோம், இது உயிரை பார்க்கல, இதில் எதனா இருக்கா இல்லையான்னு தெரியாது. அதனால் உயிரோட்டம் இருக்குது. அதுக்கு காம்பன்சேட் பண்ணுற அளவுக்கு அதுக்கு பண்ணுறதுக்கு அதை பண்ணிவிட்டு அது சரியாக போயிடும். நான் வெஜிடேரியனுக்கு பொருந்தாது.
இப்போ நம்ம உணவு குறியீடு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வரைதலோட சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை தான் இதுவரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் உணவே ஒரு குறியீடாக காட்டியிருக்கீங்க. கரெக்டு தான். நம்ம அந்த காலத்துல உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்ற வாழ்ந்த வாழ்க்கையில தான் வாழ்ந்திருக்கோம்.
மருந்து உணவுக்கு கண்டிப்பாக
இதையும் கடந்து வந்து குறியீடுகள் ஏதாவது சொல்ல முடியுங்களா?
இருக்குது. நம்ம இந்த ட்ராவல் பண்ணுறோம். ட்ராவல் பண்ணுற இடத்துல வந்து நமக்கு அது தேவைப்படுது. இப்போது வெளிநாட்டுக்கு போகிறோம், ஃப்ளைட்டில் தான் போகிறோம். வெளிநாட்டுக்கு எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு போக போகிறாங்க, வேலை நிமித்தமாக தான் போகிறாங்க, இல்லை பிஸ்னஸ் நிமித்தமாக போகிறாங்க. அப்போ நம்ம பத்திரமா போகணும், பத்திரமா வரணும். சேஃப்டி நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து அப்படி போகும்போது நான் இன்டர்நேஷ்னலுக்கும் சொல்லுவேன், இல்லை லோக்கலுக்கும் சொல்லுவேன். நீங்கள் ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தோன்னா இந்த ஏர் ஹோஸ்டரு முதல்ல எடுத்தோன்னே நம்ம பத்திரமா போகணும், நம்ம பத்திரமா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
விழுந்தா என்ன
நம்ம ஆரம்பிக்கும் போது அங்கே மாறிப்போம். ஏன்டாமா ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிப்பீங்க? அது முதல்ல நீங்கள் முதல்ல சொல்லி தான் டிக்கெட்டே எடுத்துருக்க மாட்டேனுங்கிற போல் இருக்கும். ஏறுறதுக்கு முன்னாடி சொன்னீங்கன்னாக்கா நாங்கள் டிக்கெட்டே எடுக்க மாட்டோம். அப்படி பிரயாணமே எங்களுக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அங்கே சொல்ல மாட்டாங்க. அங்கே எங்கே சொல்லணும், டிக்கெட் கொடுக்குற இடத்துல போட்டு ஒரு ஏர் ஹோஸ்டர் நிற்க வச்சுட்டு அதெல்லாம் காமிச்சின்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஓடி போயிடுவான். ஒருத்தரும் போக மாட்டான். அங்கே சொல்ல மாட்டாங்க. ஃப்ளைட்டில் ஏறிட்டு வேறு வழியில் மாட்டிகிட்டே உங்ககிட்ட இன்றைக்கி என்ன நடந்தாலும் நீங்கள் தான். ஆனால் அதையும் தாண்டி நாம் ஜெயிக்கணும், அதையும் தாண்டி நம்ம தப்பிக்கணும், அதையும் தாண்டி பத்திரமா போகணும், பத்திரமா வரணும். என்ன செய்யலாம்? அதுக்கு ஒரு குறியீடு இருக்குது. என்ன குறியீடு அப்படின்னாக்கா ஒரு நீல கலரில், அது நீல கலரில் கிளாத்தாகவும் இருக்கலாம், கிளாத்தே இல்லை அப்படின்னு. ஆனால் கிளாத்து வந்து சும்மா அதுக்காக கிளாத்து சொன்னமேன்றதுக்காக வீட்டில் அங்கேயும் இங்கேயும் பிறக்கி பார்த்து யூஸ் பண்ணாதது எங்கெல்லாம் தேவையில்லாத ஒரு புழு துணி எடுத்துகிட்டு போயிடாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், புதுசாக வாங்கணும், ஸ்ட்ரிப்பாக இருக்கணும். அப்போ காட்டனில் வாங்கணும். அப்போ அதில் தான் நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்கும். நாங்கள் எங்கே துணிக்கு போக போகிறீங்க, விட்டுருங்க. நல்ல ப்ளூ கலரில், நேவி ப்ளூ இருந்தாலும் சரி, நல்லா டார்க்கு ப்ளூவாக இருக்கணும். ஒரு பேப்பரை ஒரு அட்டை எடுத்துக்கோங்க, ரெண்டு பக்கமும் ஒட்டிட்டு அதை அப்படியே பேப்பராக கூட ஒட்டிடலாம் ப்ளூ கலரில். பாக்கெட்டில் ஒரு உங்கள் மொபைல் சைஸ் மொபைல் பாக்கெட்டில் வச்சுக்கிறீங்களா, அதுக்கு ஈக்குவலாக இதையும் வச்சுக்கிறீங்க. பேப்பரை வச்சுட்டு அழகாக எங்கே கிளம்புறீங்களோ அங்கே போங்க. போகிற வரைக்கும் உங்களை காப்பாற்றும். எங்கே ஒரு இதுவுக்கு இதுவாக காப்பாற்றும்.
ஆமா, நீல கலருக்கும் அந்த டிராவலுக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன ஆமாம் இருக்குது. ஏன்னா லாங் இதெல்லாம் போகும்போது ஃப்ளைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடல் மார்க்கத்தில் தான் போகும், கடல் மேலே தான் போகும்.
கடல் இருக்குன்னாக்கா மேலே தான் போகும். அப்போ கடல் மேலே போகுதுனாக்கா கடல் தண்ணியும் நீளம், வானமும் நீளம், ரெண்டு இடத்துல நீளத்தில் நடுவில் ஃப்ளைட்டு போகுது. இதுக்கு ரெண்டும் மெர்ஜி ஆகிறதுக்கு ப்ளூ கலர் உங்கள் பாக்கெட்டில் அவ்வளோ பேர் பாக்கெட்டில் இருந்துச்சுனாக்கா அது இயற்கையோடு ஒத்து போயிட்டு நம்மளை காப்பாற்றி கொடுக்கும். ஸோ பத்திரமா போகலாம், பத்திரமா வரலாம். போகும்போது அதை வச்சுக்கிறேங்க. இது வெளிநாட்டுக்கு போனால் தான் பொருந்தும். நாங்கள் உள்நாட்டுக்கு போகிறோங்க, காரில் போகிறோங்க, நாங்கள் ஃப்ளைட்லேயே தான் போகணுன்னு அவசியம் இல்லை.
ஆமா, கார்ல போறோம், பைக்ல போறோம். ம்.
இருக்கிறவங்க ஃப்ளைட்டில் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு ஃப்ளைட்டில் போட்டோம். நாங்கள் காரில் போகணுமே அப்படின்னாக்கா அதே மாதிரி அதே பேட்டர்னில் ஒயிட் ப்ளூ ரெண்டு சைடில் ஒயிட் அண்ட் ஒயிட் பத்திரமா எடுத்துகிட்டு பாக்கெட்டில் அதேமாதிரி வச்சுக்கிறேங்க. ஒரு மொபைல் சைஸில் ஒயிட்டு ஏன் வைக்கணும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்குது, இப்போ ஒரு வார் கூட நடக்குது, வெள்ளைக்கொடியை காமிச்சிட்டா என்ன ஆகும்? நாங்கள் அதுக்கு எதுக்கு எல்லாத்துக்கும் சம்மதம், நாங்கள் அதுக்கு தயார் இல்லை அப்படின்னாக்கா இந்த விபத்தெல்லாம் நடக்கிறதுக்கு நாங்கள் தயார் இல்லை, எங்களை விட்டுருங்க அப்படின்னு அது அறிகுறி சொல்லுது, ஒரு குறியீடு சொல்லுது. அப்போ அந்த மாதிரி அசம்பாவிதம் டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, எதில் போனாலும் சரி, அதை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஃபுல்லாக எங்கேனாலும் போங்க, எங்கேனாலும் வருங்க, உங்களை அது எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்போ அடிக்கடிக்கு ஈஸியாக அசம்பாவிதம் நடந்துருது. சும்மா குச்சம் ஒரு இதாக இருந்தால் கூட நடந்துருது, ஒன்றுமே ஆகாது. அழகாக பத்திரமா போயிட்டு பத்திரமா வரலாம், சேஃப்டியோடு இருக்கலாம், சேஃப்டியாகவே வரலாம். ஸோ இந்த குறியீடுலாம் நம்மளை எல்லா விதத்தில் காப்பாற்றுமானாக்கா உண்டு. அந்த காலத்தில் அதெல்லாம் உண்டு. ஏன்னா இப்போ கப்பல்லாம் இருந்து பார்த்திங்கன்னா கப்பலுக்கு முன்னாடி ஒரு தேரையை வச்சுருவாங்க, அது டைரெக்ஷன் காட்டும். அது டைரெக்ஷன் காட்டுறது மட்டும் இல்லை, திடீர்னு எங்கன்னா சைக்ளோன் புயல் அடிக்குதுன்னா முன்கூட்டியே சொல்லிடும். அப்போ அந்த கப்பல் அந்த திசையை நோக்கி போகாமல் வேறு ரூட்டு பயணிச்சிடும், தப்பிச்சிடும். அதுக்காக இப்போ தேரை யாரும் வைக்கிறது கிடையாது. அதுக்கு அந்த அறிகுறி சொல்லக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. இப்போ அதெல்லாம் உங்களுக்கு எல்லா டெக்னாலஜிலாம் வந்ததுக்கப்புறம் முன்கூட்டி இப்போ எல்லாம் தகவல் கொடுக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, இதில் அந்த காலத்தில் உண்டுன்றதுனுடைய சொல்ல வந்தது. ஸோ அதனால் நாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் மறந்து போயிட்டு ஃபேஷனுங்கிற பேர்லேயும் டெக்னாலஜி வளர்ந்துருச்சுங்கிற பேர்லேயும் நம்ம விடுறோம். ஆனால் அந்த காலத்தில் செய்கிற நிறைய செயல்பாடுகள் நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான் அது. அதனால் இப்போ எல்லோரும் நம்ம சொன்ன இந்த தகவலை கேட்டுட்டு நீங்களும் அது மாதிரி பயணிக்கும் போது இதை வச்சு பயணிங்க. எல்லோரும் அதில் சேஃப்டி தான் நமக்கு முக்கியம் வாழ்க்கையிலங்கிற மாதிரி சேஃப்டி எல்லா இடத்துலையும் சேஃப்டிக்கு ரெண்டு இதுக்கும் சொல்லியிருப்போம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாழ்க்கையில வந்து எந்த அசம்பாவிதங்களும் சந்திக்க கூடாது அப்படின்னு சொன்னா நம்ம வர்ற அசம்பாவிதத்துக்கே வெள்ளைக்கொடி காட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பல விஷயங்களை நீங்க சொல்லியிருந்தீங்க. எப்பவுமே ஒவ்வொரு காணொலியிலையும் வந்து மக்கள் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த செக்மெண்ட் வந்து நீங்க சொல்ல போற ஆன்மீக தகவல், இன்றைய ஆன்மீக தகவல் அப்படிங்கிறது என்னங்கய்யா?
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம சொல்கிற ஒவ்வொரு மெசேஜையும் அந்த தகவலை மக்கள் கிட்டத்தட்ட அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து ப்ராக்டிக்கலாகவும் நம்ம மனுஷனோட நமக்கு கனெக்டிவிட்டி இருக்குது, அது அக்செப்டபுளாக இருக்குது, ஏற்றுக்கொள்கிற போல் இருக்குது. நம்ம அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா 40 வருஷமாக பண்ணுறோம். மக்களுக்கு என்னென்ன தேவைங்கிறது தெரியும், அழகாக கொடுக்குறோம். அது வேர்ல்டு உலகம் முழுவதும் நம்ம ஐபிசி உலகம் ஃபுல்லாக போகுது. உலக மக்கள் அனைவரும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஆன்மீகத்தில் என்ன சொல்ல போகிறோம்?
பொதுவாக நம்ம வந்து கலவைக்கெல்லாம் சில வேர்டை யூஸ் பண்ணுறோம். சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்ட்டு. அது சில பேரை சாப்பிட்றதுனால நம்ம அப்படி சொல்லிக்கிறோம். அந்த இடத்துக்கு போனியா உனக்கு சோறு கண்ட இடம் சொர்க்கம், அங்கேயே உட்காந்துரு, வேறு ஒரு வேலையும் பார்க்காத அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையான அர்த்தம் அது கிடையாது. நிறைய பழமொழி ப்ரோவர்பெல்லாம் நாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறாக செய்கிறோம். அதில் ஒன்று இது. சோறு கண்ட இடம் சொர்க்கன்றதுக்கு உண்மையான அர்த்தம், அதனுடைய உண்மையான தாற்பயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த இப்போ தான் அண்ணா அபிஷேகம் முடிஞ்சுது.
ஆமா, ஐப்பசி மாதம்.
ஆமாம், ஐப்பசி.
பௌர்ணமி.
ஏன்னா ஐப்பசி மாதம் வருஷ வருஷம் ஐப்பசி மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு தான் அண்ணா அபிஷேகம் சிவனுக்கு நடைபெறும்.
ஆமா.
அன்னைக்கு நடைபெறும் அண்ணா அபிஷேகத்துக்கு இல்லை சோறை வந்துட்டு அந்த பருக்கையை அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு சோறுனுடைய பருக்கை லிங்கமாக மாற்றப்படும். லிங்கமாக மாற்றப்படும் போகும்போது அது கடைசியாக அதை நம்ம உணவாக எடுத்துக்கிறோம், அது வேறு விஷயம். அப்படி அந்த அன்னாபிஷேகம் அவருக்கு பண்ணிவிட்டு கடைசியாக அதை நாம் சாப்பிடும் போகும்பொழுது சிவன்கிட்டேருந்து அவருக்கு மேலே அபிஷேகம் பண்ணி வெளியே வரும் போகும்போது லிங்கமாக மாறுது. அப்போ நம்ம அதை அருந்தும்போது சாப்பிடும் போகும்போது சிவன்கிட்டேருந்து வரும் போகும்போது அது சொர்க்கம் தானே. சோறு கண்ட பார்த்தோம், அன்னாபிஷேகத்தை பார்த்தோம், இப்போ சாப்பிட்றோம். சோறு கண்ட இடம் சொர்க்கம் தான். இதுக்கு அர்த்தம் இதுதான். ஸோ நம்ம வந்துட்டு வேற ஒரு இதுக்காக சொல்லிகிட்டு இருந்தோம், இனிமேல் சொல்ல மாட்டாங்க. இதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். அது அதாவது மற்றவங்கள நம்ம குறைவாக சொன்னதை அதுதான் நிறை. யார் யாரெல்லாம் அதை பிரத்யாருக்காக சொன்னீங்களோ உங்களுக்கு அது கிடைக்கணும்னு ஆசைப்படுங்க, பிரியப்படுங்க, அதை அருந்து அதை வாங்கி நீங்கள் அதை அனுபவிக்கணும். அதுதான். ஸோ அதனால் கண்டிப்பாக அன்னாபிஷேகத்தினுடைய உள்ள அந்த அபிஷேகம் நடக்கக்கூடிய தாற்பயம், உண்மையான தாற்பயத்தை இன்னிலேருந்து எல்லோரும் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த பழமொழிக்கான ரீசன் என்ன, இதுக்கு பின்னால் எல்லா விஷயத்துக்குமே ஒரு சூட்சுமத்தை வச்சிருப்பாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இந்த சொர்க்கத்துக்கும் சோறுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத அழகா ஒரு ஆன்மீக தகவலா சொல்லியிருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
Taste Daily. Taste the Daily.